Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்னென்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பூசங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து சமையல் நிறைய செய்யணுங்க. வாங்க பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ஏற்கனவே வந்து அரிசி துவரம்பருப்பு தனியாக ஊற வச்சுட்டேன். குழம்பு சாம்பார் வைக்கிறதுக்காக அரிசி, அதாவது பொங்கல் செய்கிற வெண்பொங்கல் செய்கிறதுக்கு அரிசி எல்லாம் ரெடியாக எடுத்து ஊற வச்சுட்டு காலையிலே குளிச்சாச்சுங்க. குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாக எடுத்து ஊற வச்சாச்சு. இப்போ நான் வந்து அந்த குண்டு, இந்த பெரிய குண்டில் வச்சு அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன் பார்த்தீங்களா, பட்டை விட்டு திருநீர், அதாவது திருநீர் பட்டை தான் விடுவோம் நாங்கள். சிலர் மஞ்சள் குங்குமம் மட்டும் வைப்பாங்க. நாங்கள் பட்டை விட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது பழக்கம். அப்படி வச்சுட்டு நான் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு சாமி சக்கரை பொங்கல் பொங்குறதுக்கும் வெண்பொங்கல் பொங்குறதுக்கும் ரெண்டும் எடுத்து அடுப்பில் வச்சுட்டேங்க. ரெண்டு அடுப்பையும் நல்லா பற்ற வச்சுட்டேங்க. அது பாட்டுக்கு சுட்டுட்டு இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி வந்து நான் வந்து அரிசியை சேர்த்து உல வைக்கல. ஏன்னா அரிசி வந்து நம்ம பொங்கல் தானே பொங்க போகிறோம், அதனால தண்ணி தனியாக வச்சுருக்கேன். அரிசி தனியாக நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். பச்சரிசிங்கிறதுனால வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் பொங்குறதுனால பச்சரிசி தனியாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் நான் துவரம் பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அதை கழுவிட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அதையும் கழுவிட்டு வந்து அடுப்பில் வச்சுட்டு பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் நான் அந்த பக்கம் ஊற வச்சுருக்கேன். பச்சரிசி கடலப்பருப்பு வந்து வடைக்காக கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இப்போ துவரம் பருப்பு அங்கே கழுவிட்டு தண்ணி பிடிச்சி அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம வழக்கம் போல் அதில் வந்து இப்போ வந்து நம்ம தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம எப்போவும் அதிலே போட்டு விட்ருவோம்ல, அதனால் தக்காளி எடுத்து நம்ம கழுவிட்டு அதிலே போட்டுருவோம்னு சொல்லிவிட்டு நான் தக்காளி எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நான் எப்போவும் தக்காளியில் உள்ளே இருக்கிற விதையவும் அந்த ஒயிட்டாக இருக்கும் பார்த்திங்களா, அதையும் நான் எடுத்துருவேன். அது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஸ்டோன் ப்ராப்ளம் இருக்கிறனால அதை நான் எடுத்துருவேன். எப்போவுமே அப்படி தாங்க நான் எடுத்துருவேன். சில நாள் வந்து தக்காளியில் வந்து அப்படியே போடுறேன்னா அது நாட்டு தக்காளியாக இருந்தால் அப்படியே போடுவேன், ஹைப்ரேட்டாக இருந்தால் அதை எடுத்துகிட்டு தான் போடுவேன் நான். இப்போ பாருங்கள், நான் அந்த தக்காளியெல்லாம் அரிஞ்சு உள்ளே போட்டுட்டு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சம் எண்ணெய் அது எப்பவும் போல் ஊற்றி விட்டு மூடியை போட்டு மூடி வச்சுட்டேன். அது வெந்துக்கிட்டு இருந்தது. இந்த பக்கம் எங்கள் காலையிலே வந்து எங்கள் பெரிய பொண்ணு வந்து வெங்காயம் எனக்கு உரித்து கொடுத்துட்டு தான் குளிக்க போச்சு. நான் என்ன சின்ன பொண்ணு வந்து நான் வெங்காயம் அரிஞ்சு தரேம்மான்னு சொன்னிச்சு. சரிம்மா அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் இதெல்லாம் வடைக்கி இதெல்லாம் ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் எல்லாத்தையும் கழுவிட்டு எடுத்து வச்சுருவோன்னு சொல்லிவிட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் சின்ன பொண்ணு வந்து வெங்காயம் வாழைக்காய் வந்து நான் வாழைக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி வைக்க போகிறேன் குழம்பு. அதுக்காக வாழைக்காய் இதெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டு இருந்துச்சு. அது அரிஞ்சு கொடுத்துறதோடு இல்லைங்க, உட்காந்துக்கிட்டு தண்ணி பிடிங்குது, தட்டு எடுங்குது, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உட்காரல, சும்மா உட்காந்துக்கிட்டாங்க மேடம். உட்காந்துட்டு என்னை அதை எடு இதை எடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் நான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அவங்களுக்கு. அப்போ என்னை கேட்டாங்க, எதுக்குமா தைப்பூசம் கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்டாங்க. முருகனுக்குன்னு சொன்னேன். முருகனுக்குன்னு தெரியுமா எனக்கு, என்ன காரணம்னு கேட்டாங்க. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் நான். அப்போ சரி சொல்லுங்கள் நான் கேட்டுக்கிறேன்னு சொன்னிச்சு. அப்போ தான் நான் சொன்னேன், ஒரு அசுரன் வந்து இருந்தானா, அவன் வந்து தேவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்டு இருந்தானா அப்படின்னு சொன்னேன். அந்த அசுரோட பேர் என்னம்மான்னு கேட்டுச்சு. எனக்கு அந்த அசுரன் பேர் தெரியல ஆக்சுவலாக. அப்புறம் எனக்கு கடைசியாக தான் ஞாபகம் வந்தது. அப்போ ஞாபகம் வரல எனக்கு. அப்போ நான் சொன்னேன், அவன் பேர் எனக்கு தெரியலம்மா, அதனால நீனே ஒரு பேர் வச்சுக்கன்னு சொன்னேன். நானே பேர் வச்சுக்கவா அப்படின்னுச்சு. ஆமாம் அப்படின்னு. என்ன பேர் வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டுச்சு. உன் விருப்பம், நீயே ஒரு பேர் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன் நான். அது சொன்னிச்சு. அப்போ அந்த பேர் வந்து குள்ளன் அப்படின்னு சொன்னிச்சு. எது குள்ளனா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னிச்சு. அது சொன்னோடனே எனக்கு சிரிப்பு வந்துருச்சுங்க. சிரிச்சுக்கிட்டே சரி அப்படியே நீ வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன் நான். அப்புறம் நான் அந்த கதையை மீதி கதையை சொல்லுங்கம்மான்னு சொல்லி என்கிட்ட கேட்டுச்சு. அந்த அசுரன் வந்து சிவபெருமானை வந்து தவம் இருந்து என்னை வந்து எந்த சக்தியாலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் வரம் வாங்கியிருந்தான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவனை அழிக்கிறதுக்கு எந்த சக்தியால் தான் முடியும்னு சொல்லி அது என்னை கேட்டுச்சு. அப்போ நான் சொன்னேன், அந்த வரம் வாங்கினவன் வந்து என்ன கேட்டு வரம் வாங்கியிருக்கான்னா, உங்களுக்கிட்டேருந்து தோன்றின ஒரு சக்தியால் தான் என்னை அழிக்க முடியும். அந்த சக்தி வந்து எப்படி இருக்கணும்னா உங்கள் மூலியமாக தோன்றி இருக்கணுமே தவிர நீங்கள் ஒரு பெண்ணோட சேர்ந்து அந்த சக்தி உருவாகிருக்கக்கூடாது. சக்தியாக இருக்கணும், இல்லை உங்களை தனிப்பட்ட உங்களோட சக்திக்கு விட பெரிய சக்தியாக இருக்கணும்னு சொல்லி அதுவே அவர் வந்து வரம் கேட்டானாம் அவன். அப்படின்னு இவருக்கு அப்போ புரியலை. சரின்னு சொல்லிட்டு இவன் ஏதோ கேட்குறான் நம்மள ஒரு அவர் சிவபெருமானுக்கு தான் ஒரு இது உண்டுல்ல, நம்ம வரம் கேட்டால் கொடுத்துருவார்ல, இவன் ஏதோ கேட்குறான்னு சொல்லிட்டு அவரும் கொடுத்துட்டாரு. அப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அந்த அசுரனோட ஆதிக்கம் ரொம்ப தாங்கலை, தேவர்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான் அவன். அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. அப்போ யோசிக்கும் போது தான் சொல்கிறாரு, கார்த்திகை மாதம் வந்து நெற்றிக்கண்ணை திறந்து 6 இதுவாக அக்னியாக உருவாகி அது அப்புறம் 6 முகமாக உருவாகுது பார்த்திங்களா, முருகனாக உருவாகிறார்ல, உருவாகி கார்த்திகை பெண்கள்கிட்ட வளர்றாரு. வளர்ந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையாயிட்டு அப்போ இந்த அசுரனை அழிக்கிறதுக்கான நேரம் வந்துடுது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, பார்வதி அம்மன்ட்ட போயிட்டு அந்த அசுரன் வந்து இப்பயும் ஒரு வரம் வாங்கியிருக்கான். என்ன வாங்கியிருக்கான்னா, எந்த உங்கள் தெய்வம் எந்த தெய்வத்து கையில் இருக்கிற, அதாவது இப்போ இருக்கிற தெய்வங்கள் எந்த தெய்வத்தில் கையில் இருக்கிற ஆயுதத்தாலேயும் என்னை அழிக்க முடியாதுன்னு ஒரு கதையை அவன் ஒரு இது வாங்கிட்டு போயிடறான், வரம் வாங்கிட்டு போயிடறான். அப்போ வாங்கிட்டு போனோடனே ஓ அப்படியா, வரம் வாங்கிட்டு போயிட்டோடனே இவன் ரொம்ப எப்படி அழிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. அப்போ சக்திக்கிட்டே இருந்து தன்னோட சூலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சூலத்திலேருந்து சக்தி வந்து, அதாவது பார்வதி அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வேலை உருவாக்கி அதை வந்து, ஏன்னா அவனுக்கு வந்து ஏற்கனவே அவன் வச்சுருக்கிற எந்த ஆயுதத்தாலையும் எந்த கடவுளோட ஆயுதத்தாலையும் அழிக்கக்கூடாதுன்னு ஒரு இது வாங்கிட்டு போயிட்டான்ல வரம், அதனால் வேலை உண்டாக்கி அவனை அழிக்கிறதுக்கான வரம் கொடுக்குறாங்க அவங்க. அந்த வரம் கொடுத்த நாள் தான், வேலை வந்து கையில் வாங்கின நாள் தான் இன்றைக்கின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அசுரனோட பேர் வந்து தரகாசுரன். நான் இப்போ இது வந்து குரல் கொடுக்கும்போது தான் எனக்கு ஆக்சுவலாக அந்த அசுரனோட பேர் ஞாபகம் வந்தது. அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவனோட பேர் வந்து தரகாசுரன் சொல்லிவிட்டு. நான் இது வந்து இன்றைக்கி என்ன பண்ணிட்டேன் தெரியுங்களா, மைக் வந்து ஆன் பண்ணாமே பேசிட்டேன். அதனால வந்து இப்போ நான் தனியாக குரல் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த கதையெல்லாம் இல்லைன்னா நான் வந்து நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டது, கான்வர்சேஷன் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு நல்லாவே நாங்கள் எப்படி பேசினோம், நாங்கள் 3 பேருமே ஆக்சுவலாக நான் எங்கள் பொண்ணுங்க 2 பேரும் ரொம்ப ஜாலியாக பேசிட்டு இன்றைக்கி சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டோம். ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிட்டு, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டது, இதெல்லாம் நிறைய விஷயம் வந்திருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், மைக்கை ஆன் பண்ணாமே வச்சுட்டேன் நான். அதனால் உங்களுக்கு இதெல்லாம் கேட்க முடியல இன்றைக்கி. இந்த கதையை சொன்னோடனே அப்புறம் இன்னொரு கதை கேட்டு சொன்னிச்சு, அதுக்கு தெரிஞ்சது சொன்னிச்சு. என்னென்னா, பழனியில் வந்து இன்றைக்கி தான் ரொம்ப விசேஷமாமா அப்படின்னு சொன்னிச்சு. இனி அப்படியா அப்படின்னு. ஆமாம், ஏன்னா இன்றைக்கி தான் வந்து பழனியில் வந்து அந்த தரகாசுரனை அழிக்கிற வதம் செஞ்ச நாள் வந்து இன்றைக்கி தான் பழனியில் உற்சவமாக செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. இன்னொரு காரணமும் சொன்னிச்சு. அது என்ன காரணம்னா, அவங்க அண்ணனுக்கும், அதாவது விநாயகருக்கும் முருகனுக்கும் சண்டை வந்து அவர் பழனிக்கு போனார்ல, மலையேறி மேலே போய் நின்றுக்கிட்டார்ல, அது வந்து நடந்த நாள் வந்து இன்றைக்கி தானா. அது சொன்னதுக்கப்புறம் தான் அந்த விஷயமே எனக்கு தெரிஞ்சுது. அப்படியாம்மா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டேன். நம்ம வந்து சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. அதனால் நான் வந்து கேட்டுக்குவேன். நான் எப்போவுமே எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் எதுவும் அந்த இதெல்லாம் பண்ணிக்க மாட்டேன். எங்கள் சின்ன பொண்ணு இந்த விஷயம் சொன்னிச்சு. இன்னொரு விஷயம் சொன்னிச்சுங்க. அதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த விஷயம் சொல்லி. அரச இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம ஏன் கொழுக்கட்டை பிடிக்கிறோம்? கொழுக்கட்டை பிடிக்கும்போது அரச இலைங்கிற சாரி பூவரச இலை, பூவரச இலையை வந்து நம்ம ஏன் கொழுக்கட்டை பிடிக்கிறோம் தெரியுங்களா? அதை நல்லா உத்து நோக்கி பாருங்கள், அது வந்து நம்ம விநாயகர் முகம் மாதிரியே இருக்குமா. அது ஒன்று. இன்னொன்று, அது எத்தனையோ ஒரு இலை சொன்னிச்சுங்க, 5 இலையோ 7 இலையோ தெரில. அந்த இலையை சேர்த்தோம்னா விநாயகரோட முகம் வந்துருமா. இது நீங்கள் வேணால் உங்களுக்கு கிடைச்சிதுன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் எங்கள் பொண்ணு செஞ்சே வச்சுருக்கேன். நான் இன்னொரு தடவை எப்பயாவது நான் தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக உங்களுக்கு அதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து பூவரச இலையில நம்ம கொழுக்கட்டை வச்சு பூரணம் வச்சு செய்கிறது பழக்கமாக. இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது பாருங்கள். ஆனால் எங்கள் பொண்ணு, இந்த சின்ன பொண்ணு தான் எங்கள் இதை சொன்னிச்சு எனக்கு. அவள் சொல்லி 5-6 வருஷம் இருக்கு. ஆனால் இன்றைக்கி நான் அந்த கதையை உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். அப்போ வந்து அவள் வந்து என்ன படிச்சுக்கிட்டு இருந்தா, ஒரு 6வது 7வது தான் படிச்சுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என்கிட்ட சொன்னா இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அப்போ அதே மாதிரியே அந்த ஒரு 6 இலையோ 7 இலையோ தெரியல வச்சு உருவம் அதை வச்சு பின் பண்ணோடனே விநாயகர் உருவம் வந்துருச்சுங்க. அந்த இது அது வந்து ரொம்ப நாள் ஆச்சு வச்சுருக்கோம் நாங்கள். அது காஞ்சி போய் எங்கேயாவது இருக்கும். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் எப்பயாவது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். நம்ம சடங்குகளுக்கு சம்பிரதாயங்களுக்கு பின்னாடிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இப்போ நான் வந்து பூசமே பொங்கல் செய்கிறோம்ல, சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சாதம் வடித்து சாம்பார் வச்சு பொரியல்லாம் செஞ்சு அப்புறம் வடை பாயசம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. அந்த காலத்தில் ஒரு முறை இருக்குதாங்க. பூசம் பொங்கல்னே அப்படின்னா பெரிய பானை வச்சு வெண்பொங்கல் பொங்கி அதில் வந்து தயிரை வந்து தாளித்து அந்த பொங்கல் சோற்றுல வந்து தயிரை தாளித்து ஊற்றி கிளறி உருண்டை உருண்டையாக உருட்டி பூச பொங்க சோறு அப்படின்னு சொல்லி உருண்டை உருண்டையாக உருட்டி கொடுப்பாங்களாம் அந்த காலத்தில். அதுதான் ஒரு பாரம்பரியமாக. இப்போ நான் வேலை செஞ்சுட்டு இருந்தோடனே எங்கள் பெரிய பொண்ணு குளிச்சுட்டு வந்துட்டாங்க மேடம். வந்தோடனே நான் பால் காய்ச்சிட்டு இருந்தேன், பால் பாயசத்துக்காக. நான் ஏதாவது வேலை செய்யட்டுமாமான்னு கேட்டாங்க. வா வா வேலை செய்யட்டுமாமா, நிறைய வேலை இருக்குது வாமான்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்புறம் வந்து அவங்க தான் வந்து பாருங்கள், அவங்க தான் நிற்கிறாங்க, குளிச்சுட்டு இப்போ நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாங்க.
அந்தம்மா வந்து சக்கரை வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கொண்டு சாமிகிட்ட வைமான்னு சொன்னேன். நாங்கள் வந்து எப்படி பண்ணுவோன்னா, கொஞ்சம் எங்கள் வீட்டிலலாம் என்னென்னா தவிடு போட்டு அது மேலே சாதம் வைக்கிறது பழக்கம். இங்கே நமக்கு சென்னையில் வந்து தவிடு கிடைக்காதுல்ல, அதில் நான் என்ன பண்ணேன், பச்சரிசி கொஞ்சமாக போட்டு அது மேலே கொண்டு சாதத்தை வைமான்னு சொன்னேன். அது எப்படி போடுறதுன்னு கேட்டுச்சு. அப்புறம் நானே போய் போட்டுவிட்டு இந்த மாதிரி தான்மா ரவுண்டாக போட்டு இது மேலே வைக்கணும்னு சொன்னேன். அப்புறம் வச்சு சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டேன். பால் பாயசமும் வச்சாச்சு. இப்போ குழம்புக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, காயெல்லாம் போட்டு கொதிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, பெருஞ்சீரகம் தேங்காய். நான் அந்த வாழைக்காய் குழம்புக்கு வந்து எப்போவுமே பெருஞ்சீரகமும் தேங்காயும் அரைச்சி போட்டு தான் வைப்பேன். புளி வந்து சிலர் கொஞ்சமாக ஊற்றி வைப்பாங்க, நான் வந்து லைட்டாக புளி ஊற்றி வைப்பேன். சிலர் புளியே ஊற்றாமல் வைப்பாங்கங்க. நான் லைட்டாக புளி ஊற்றி தான் வைப்பேன் எப்போவுமே. அப்புறம் இந்த பக்கம் எங்கள் பெரிய பொண்ணு கடலப்பருப்பெல்லாம் அரைச்சிட்டு வடை சுட்டுச்சுங்க. கடலப்பருப்பு அரைச்சதோடு இல்லை, பச்சை மிளகாயை வந்து வெங்காயத்தையும் போட்டு பிசையக்கூடாதான் அந்த அம்மா. பிசைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கை எரியுமா, அதனால் என்ன பிசைய சொன்னாங்க. அப்புறம் பெருங்காயம் போட மறந்துட்டேன், கொஞ்சமாக எடுத்து கொடுமான்னு சொல்லி அப்புறம் அதெல்லாம் போட்டு பெருங்காயத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு அவங்க சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் சின்ன பொண்ணு என்னமோ கேட்டுச்சு, என்ன கேட்டுதுன்னு தெரில. அப்போ அந்த அசுரனோட பேர் குள்ளன் இல்லையான்னு கேட்டுதா என்னமோ கேட்டுச்சு. எனக்கு சிரிப்பு தாங்கலை. அதில் நாங்கள் எங்கள் பெரிய பொண்ணு நாங்கள்லாம் பேசிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தனால என்ன சொன்ன வந்துச்சுன்னு எனக்கு மறந்து போயிடுச்சுங்க அந்த விஷயம். அப்புறம் நாங்கள்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அவள் வந்து அப்பளம் பொரித்து, பெரிய பொண்ணு வந்து அப்பளம் பொரித்து வடை சுட்டு அந்த கந்தரப்பத்துக்கும் மாவு அரைச்சி வச்சுருந்தா. அவள் தான் எல்லாமே செஞ்சாள் இன்றைக்கி. நான் வந்து பொங்கல் செஞ்சது, குழம்பு வச்சது, ரசம் வச்சு மட்டும்தான். மீதி எல்லாமே பால் பாயசம், வடை, கந்தரப்பம், அப்பளம் பொரிச்சது, சுண்டல் வேக வச்சது மட்டும் நான். மீதி பாதி வேலை நான் செஞ்சேன், பாதி வேலை அவள் செஞ்சுட்டாங்க. சின்னவ வந்து காயெல்லாம் அரிஞ்சு கொடுத்துருந்தா. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷன்னா, அதாவது நல்ல நாள்னால் எனக்கு வேலையெல்லாம் எங்கள் பொண்ணுங்க எப்போவுமே செஞ்சு கொடுக்குங்க. இப்படி எல்லாத்தையும் செஞ்சுட்டு எல்லாம் எண்ணெய்லாம் வந்து கம்மியாக ஊற்றி தாங்க எங்கள் பொண்ணு எதாக இருந்தாலும் செய்யும். நானும் ரொம்ப கம்மியாக ஊற்றுவேன், என்னை விட கம்மியாக ஊற்றி தான் எங்கள் பொண்ணு செய்யும் எந்த இதாக இருந்தாலும். இப்போ நான் குழம்பெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுட்டேன் பாருங்கள். எங்கள் சின்ன பொண்ணு எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் நான் இங்கே ரெடி பண்ண ரெடி பண்ண எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு சாமிக்கிட்ட வச்சுட்டாங்க அவங்க. இப்போ வடை இந்த பக்கம் சுட்டுட்டு இருந்தாங்க, நான் சுண்டலையும் அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம சரி எல்லாம் சாமி கும்பிட ரெடியாக இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். உப்பெல்லாம் போட்டு சுண்டலை வந்து குக்கரில் நான் சாதத்தை அந்த சாம்பாரை வச்சுட்டு நான் அந்த குக்கர்லேயே வந்து கழுவிட்டு அதுலேயே சுண்டல் போட்டேன். வெந்துடணும், நம்ம விசில் விட்டால் சீக்கிரம் வெந்துடும்ல, அதனால அதிலே போட்டு விட்டேன் நான். அது வெந்துட்டு இருந்தது. நான் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன் நான். அப்புறம் எங்கள் பெரிய பொண்ணு தான் வடை சுட்டு அப்பளம் சுட்டு, அப்பளம் பொரித்து வடை சுட்டு கந்தரப்பம் செஞ்சு எல்லோரும் எடுத்துக்கிட்டு ரெடியாக வந்துச்சு. வந்தோடனே அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எங்கள் வீட்டுக்காரரும் வந்துட்டார். அவர் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வந்தோடனே இது பாருங்கள் எல்லாம் இந்த மாதிரி தான் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அவர் வந்து வாழைப்பழம், தேங்காய் எல்லாம் அவர் வாங்கி ரெடியாக, பூ எல்லாம் ரெடியாக வாங்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்தோடனே எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க.
அவர் தான் எங்கள் வீட்டுக்காரர் தான் தேங்காயெல்லாம் உடச்சி சாமியெல்லாம் கும்பிட்டாரு. அவர் ஆனால் விரதம் இருக்க மாட்டார் எப்போவுமே. நாங்கள் தான் 3 பேரும் விரதம் இருப்போம். அவர் பாருங்கள், அங்கே தான் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டாச்சு. எல்லாம் திருப்தியாக செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. என்னென்ன செஞ்சுருந்தேன்னா பாருங்கள், லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட எல்லாத்தையும் காமிக்கிறேன். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், கந்தரப்பம், கடல வடை சுட்டிருந்தேன், அப்பளம் வச்சுருந்தேன், பாயசம் வச்சுருந்தேன். பாயசம் தான் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுங்க. மனசு திருப்தியாக ரொம்ப சூப்பராக சாமி கும்பிட்டாச்சுங்க.